உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடும் பரிவர்த்தனா யோகத்தோடும் நீச்சபங்க ராஜயோகத்தோடும் எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் ஜனனமாக கூடிய விசுவாவசு தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய, சொந்த வீட்டு கனவுகள் நிறைவேறக்கூடிய அல்லது நிறைவேற்றி காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட இந்த பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி லாபங்கள் கிடைக்கக்கூடிய, யோகங்கள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே வந்து உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் மிகுதியாகக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் எவ்வளவோ நோய் நொடிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட தீராத நோய் நொடிகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. செவ்வாய் பகவான் கடக ராசியில் இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை விலகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சாதகமாகவே இருக்கிறதுனால அதாவது மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்தி காட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. அதற்கு மேலே மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. பல் மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, சர்ஜரி துறையில் உள்ளவர்களுக்கு சாதனைகள் படைக்கக்கூடிய நல்லதொரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. பொதுவாகவே உங்களுடைய துறை எதுவாக இருந்தாலும் அதில் வந்து புதுமையை புகுத்தி அதில் உங்களுக்கான பெருமையை ஈட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. மாணவர்களுக்கு மன அமைதி மிகுதியாகும். இருந்தாலும் படபடப்பு வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். பக்குவமான ஒரு மனநிலை அப்படிங்கிறத விட படபடப்பான மனநிலை மாணவர்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். மாணவிகளை பொறுத்தளவுக்கு அதாவது தன்னுடைய சமுதாயம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பரம்பரை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஈடுபாடு அல்லது பற்று அல்லது மரியாதை மிகுதியாகக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஒற்றுமை ஏற்படக்கூடிய, ஆங்காங்கே பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ள சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கடந்த காலங்களில் கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும்.
காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து விளையாட்டுத்தனமாக உள்ளவர்களுக்கு விபரீதமான யோகங்கள் கொடுக்கக்கூடிய அல்லது உங்களுடைய காதலை உண்மையான காதலாக உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய, அந்த உண்மையான காதலுக்கு பெற்றவங்களுடைய நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய, காதல் என்ற தளத்திலிருந்து கல்யாணம் என்ற அமைப்பிற்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். கடந்த காலங்களில் காதல் திருமணம் செய்து பெற்றவங்களாலும் மற்றவர்களாலும் கைவிடப்பட்ட ஒரு சில தம்பதிகளுக்கு அதே பெத்தவங்க முன்னாடி மற்றவங்க முன்னாடி மரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய வைராக்கியத்தை ஆரம்பமாக கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருந்துகிட்டு இருக்குது. உபஜெய லாபஸ்தானத்தில் தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய உதயாதி நாளிகை வினாளிகையில வந்து லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்கணும். கடன்காரருடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நேரங்களில் நீங்கள் மௌனத்தை கடைபிடிக்கணும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமான விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய, அதாவது எந்த தேதியில தவணை செலுத்தணுமோ அதற்கு முன்னாடியே நீங்கள் ஆயத்தமாக அதிகபட்ச ஒரு முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இருந்தாலும் ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கமிஷன் சார்ந்த பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கெல்லாம் பண வருமானங்களும் தன வருமானங்களும் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். வியாபார சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்களை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாக்கு ஸ்தானாதிபதி குரு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பமானதுக்கப்புறம் சுமார் ஒரு முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக வியாபார சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு உங்களுடைய வாய் பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கான வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். உங்களுடைய வியாபாரத்தை வந்து செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு நிகர் நீங்களே என்ற பட்ட பெயர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த ஆண்டில் சிறப்பாகவே அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.